போதிய விலை இல்லை. திருப்பாச்சேத்தியில் நூறு டன் வெள்ளை பூசணி வீணாக ரோட்டில் கொட்டப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி மற்றும் சுற்று வட்டாரங்களில் வெள்ளை பூசணி பயிரிடும் விவசாயிகள் விலை கிடைக்காததால் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். நோய் தாக்குதல் மற்றும் வியாபாரிகள் வாங்க முன்வராததை தொடர்ந்து சுமார் நூறு டன் வெள்ளை பூசணியை விவசாயிகள் ரோட்டோரத்தில் கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். இந்த பகுதியில் சுமார் இருநூறு ஏக்கரில் வெள்ளை பூசணி சாகுபடி செய்யப்பட்டு கேரளா, கன்னியாகுமரி பகுதிகளுக்கு கடத்தப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டு டன் ஒன்றுக்கு ரூபாய் பத்தாயிரம், ரூபாய் பதினைந்தாயிரம் வரை விலை கிடைத்ததால் இந்த ஆண்டு கூடுதல் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டது. ஆனால் மாறுபட்ட சீதோஷ்ணம், புழு தாக்குதல் மற்றும் நோய் பரவலால் பூசணியில் பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வியாபாரிகள் இந்த ஆண்டு டன் ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே வழங்க முன்வந்ததால் பலர் அறுவடை செய்யாமலேயே பூசணியை வயலில் விட்டனர். விவசாயிகள் உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர்.